மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து மக்களிடம் சந்தேகத்தை உருவாக்கியதற்காக இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த ஒவ்வொரு தலைவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் அராரியா என்ற பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவின் ஜனநாயகத்தையும் தேர்தல் நடைமுறைகளையும் தேர்தலில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பங்களையும் ஒட்டுமொத்த உலகமே பாராட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் தங்களின் சுயநல நோக்கங்களுக்காக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அவதூறு செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததாக குற்றம் சாட்டினார். வாக்குச்சீட்டு அடிப்படையிலான பழைய வாக்களிப்பு முறையை மீண்டும் கொண்டுவர முடியாது என உச்சநீதிமன்றம் இன்று வலிமையான தீர்ப்பை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வாக்குச்சீட்டு பெட்டிகளை கொள்ளையடிக்க நினைத்தவர்களின் கனவுகள் தகர்ந்து விட்டதாக கூறினார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து மக்களிடம் சந்தேகத்தை உருவாக்கியதற்காக இந்தியா கூட்டணி தலைவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி மேற்கு மிட்னாப்பூர் மாவட்டத்தில் உள்ள கட்டால் என்ற இடத்தில் நடந்த பேரணியின் போது கிராமிய கலைஞர்களுடன் பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தார்.
আর আমরা গড়ি খামার, এদেশ তোমার আমার, আর আমরা গড়ি খামার, আর আমরা গড়ি স্বপন দিয়ে সোনার কামনায়। আয় রে আয়, লগন বয়ে যায়, মেঘ গুড় গুড় করে চাঁদের সীমানায়।
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்குகிறார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் உள்ள நிலையில் டெல்லி, பஞ்சாப், ஹரியானாவில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளர்களை ஆதரித்து கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று டெல்லி நிதியமைச்சர் அதிஷி தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை அன்று கிழக்கு டெல்லியில் சுனிதா கெஜ்ரிவால் சாலை பேரணி சென்று வாக்கு சேகரிக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.